இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் பொண்ணு கத்திரின்னு சொல்லுவாங்கங்க. செடி ரொம்ப ஒரு 3 அடி 3.5 அடி தாங்க வளரும். ஆனால் இந்த காய் நார்மலான வரி கத்திரிக்காய் மாதிரி இல்லாமல் இளம் பச்சை நிறத்துல லேசான ஊதா வரிகள் இருக்குங்க. இந்த இதோட சுவை அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா இதுல நாமக்கலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல், பவானி இந்த சுற்று வட்டார பகுதியில திருச்செங்கோடு போன்ற பகுதிகளில் அதிகம் பயிர் விற்கிறாங்கங்க. இந்த ரகம் பரவலாக்கம் பண்றதாக விதை உற்பத்தி இப்போதைக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த விதைகள் வேணும்னாலும் எதிர்காலத்துல எங்களை தொடர்பு கொண்டு கேட்கலாங்க. இதன் பேர் நாமக்கல் பொண்ணு கத்திரிங்க. சேலம் மரபு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு சார்பாக அரவிந்தன்ங்க. எங்க டீம்ல வந்து பாத்தீங்கன்னா 3 விதை சேகரிப்பாளர், மரபு விதை சேகரிப்பாளர் இருக்காங்க. என் பேர் அரவிந்தன், ரவீந்திரன், அப்புறம் கோகுல்ராஜ். நான் வந்து பாத்தீங்கன்னா சேலம் புதிய பேருந்து நிலையத்துல வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் வச்சு விதைகள் உற்பத்தி பண்ணி பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கேன். ரவீந்திரன் அவர்கள் அழகாபுரம் பகுதியில பாரம்பரிய நெல் மற்றும் காய்கறிகளை பயிர் செஞ்சு பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்காரு, விற்பனை பண்ணிட்டு இருக்காருங்க. கோகுல்ராஜ் காமலாபுரம் பகுதியில வசிச்சுட்டு வராருங்க, ஓமலூர் பகுதி. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மரபு விதைகளை மட்டுமே பண்ணிட்டு இருக்காருங்க. அதுவும் இயற்கை முறையில பண்ணி விதைகள் உற்பத்தி பண்ணி பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த மாதிரி மரபு விதைகள் தொடர்பாக ஏதாவது சந்தேகம், வளர்ப்பு முறையில சந்தேகம் இருந்தாலோ விதைகள் தேவையினாலோ எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு எண் வந்து பார்த்தீங்கன்னா 82482399089.